Welcome to Sakthi Infotech. இப்போ நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அது என்ன அப்படின்னா, தகவலை திருடும் ஃபோன் அப்ளிகேஷன். நீங்கள் உங்கள் மொபைல் ஃபோனில் யூஸ் பண்ணக்கூடிய சில அப்ளிகேஷன் உங்களுக்கே தெரியாமல் உங்கள் ஃபோனில் இருக்கிற தகவல்களை திருடுது. நம்ப முடியுதா? நாங்கள் சிரிக்கிறீங்க. நிஜமாக தாங்க இது, நான் சொல்லலை, இது இந்தியன் கவர்மெண்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. திருடின தகவல்லாம் எங்கே போகுது தெரியுமா? பாகிஸ்தானுக்கு போகுது. ரைட். பாகிஸ்தானில் இருக்கிற சில ஏஜென்சிஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சில அப்ளிகேஷனில் மால்வேரை இன்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க. மால்வேர்னால் என்னவா? அண்டர்வேரை பற்றி கூட சொல்லிடலாம் போல இருக்குது, இந்த மால்வேர் தான் கஷ்டம். ஓகே, மால்வேர் அப்படின்றது ஒரு வைரஸ்ன்னு நினச்சிங்களா? ஓகேங்களா. ஒரு சில அப்ளிகேஷனில் இந்த மால்வேர்ன்ற வைரஸை இன்ஜெக்ட் பண்ணி அவங்க மொபைல் ஃபோனையே டேமேஜ் பண்ணுறாங்க. மொபைல் ஃபோனுக்குள்ளே இருக்கிற டேட்டா பேஸை திருடுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது இந்த அப்ளிகேஷன்ஸ். ரைட். என்னென்ன மாதிரியான அப்ளிகேஷன் மூலமாலாம் அவங்க தகவலை திருடுறாங்க அப்படின்றது இப்போதைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு நாலு அப்ளிகேஷன் மட்டும். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இருக்கிறது டாப் கன் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன். அது கேமிங் சம்மந்தப்பட்ட ஆப். ஓகேங்களா. அந்த மாதிரியான ஆப் மூலமாக மால்வேரை ஸ்ப்ரெட் பண்ணி அந்தந்த அப்ளிகேஷன் எந்தெந்த மொபைல் இருக்கோ அந்தந்த மொபைலில் இருக்கக்கூடிய கான்டாக்ட்ஸை அவங்க திருடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நீங்கள் இன்டர்நெட் பேங்கிங் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட அந்த பாஸ்வேர்டு அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் திருடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது செகண்ட் அப்ளிகேஷன் எம்பி ஜங்கி அப்படின்ற ஒரு மியூசிக் அப்ளிகேஷன், பாட்டு கேட்குற சம்மந்தப்பட்ட ஒரு அப்ளிகேஷன்லேயும் அந்த மால்வேர் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பிடி ஜங்கி, பிடி பீடியா சிகரெட்டெல்லாம் தெரியாது, ஜஸ்ட் பிடி ஜங்கி அப்படின்ற ஒரு வீடியோ அப்ளிகேஷன், வீடியோ பார்க்குறதுக்கான ஒரு அப்ளிகேஷன். அந்த அப்ளிகேஷன்லேயும் இந்த மால்வேர் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கடைசியாக டாக்கிங் ஃப்ராக், அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆப். டாக்கிங் டாம் தெரியும், நான் என் ஒய்ஃப் என் பசங்களாம் உட்காந்துன்னு ஃபோனை வச்சுக்கின்னு நாங்கள் எதனா ஒன்று பேசுவோம், அதுவும் கூட திருப்பி திருப்பி பேசும்போது ஒரு ஜாலியாக இருக்கும். பட் டாக்கிங் ஃப்ராம் அப்படின்றது எனக்கே இப்போ தான் புதுசாக இருக்குது. ரைட். ஒருவேளை நீங்கள் உங்களோட ஃபோனில் இந்த நாலு அப்ளிகேஷனில் ஏதாச்சும் ஒன்று யூஸ் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா உடனடியாக டெலீட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ரைட். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் ஒருத்தர் இந்த லிஸ்ட்டில் இருக்கிற சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களும் டெலீட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் இன்ஸ்டால் பண்ண முடியாது, ஏன்? அவர் Nokia one two three four use பண்ணுறாரு போல இருக்குது. உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஓகேங்களா? இந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கிறவங்களுக்கு தான் பாதிப்பு. ஓகேங்களா? உடனடியாக இந்த அப்ளிகேஷன் இருந்தால் டெலீட் பண்ணுங்கள். இதுக்கப்புறமும் இந்த மாதிரி அப்ளிகேஷன் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் இதனால் பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.